நிர்ணயிங்க. எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதுங்க, சுத்தமாக தெரியாது. தமிழில் தான் படித்தேன், தமிழில் தான் காலேஜ், தமிழில் தான் பிஹெச்டி, தமிழில் தான் எல்லாம். ஒரு கூட்டத்தில் போய் பேசுகிறேங்க. அங்கே வந்து 8 பேர் உட்காந்துருந்தாங்க. அதில் ஃபாத்திமா பிவி மேடம் இருந்தாங்கல்ல முதல்ல, நம்ம கவர்னருங்க அவங்க இருந்தாங்க. எல்லாம் இவ்வளோ பேருக்கு பதர் சைத் மேடம் உட்காந்துருக்காங்க. அத்தனை பேரும் எல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. எனக்கு போரும் அமைதியும்னு தலைப்பு. நான் ரொம்ப சின்ன பிள்ளை அப்போ, 2021, 2001, ரொம்ப சின்ன பிள்ளை. போய் உட்காந்து கத்தி மாதிரி பேசுவேன். கத்தி இல்லை, கத்தி மாதிரி போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரும் இங்கிலீஷில் பேசினாங்க. உட்காந்துருக்கிற மக்களுக்கு இங்கிலீஷே தெரியாது. அது பிரபஞ்சம் எனக்கு தந்த பரிசு. நான் போய் தமிழில் வணக்கம்னு சொன்ன உடனே 2.5 மணி நேரமாக ஒரு சொல் கூட தமிழில் விழாமல் உட்காந்துருந்த ஜனம் ஆர்ப்பரிக்குது. நான் ஆன்னு சொன்னால் கத்துது, ஈ சொன்னால் கத்துது, எது சொன்னாலும் கை தட்டுது. போரும் அமைதி அப்படி பேசிட்டு உட்காந்துட்டேன். உட்காடுறேங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாய்ப்பு அப்படிதான் வாழ்க்கையில் வரும். உங்கள் இலக்கை நீங்கள் சரியாக வைக்க வேண்டும் என்று நீங்கள் தயாராகி போனால் விளக்காக இலக்கு உங்கள் முன்னால் வந்து நிற்கும். நான் இதை விதந்தோதியே சொல்லலை, எனக்கு கிடைச்சிருக்குன்னா உங்களுக்கு கிடைக்காதா? உருது பேசுகிற, கார்பரேஷன் ஸ்கூலில் படித்த, தமிழும் ஒழுங்காக பேச தெரியாமல், இங்கிலீஷும் அந்த ஒன்றும் தெரியாமல் வளர்ந்த, சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த, +2 வரைக்கும் ஃபீஸ் கொடுக்கக்கூட இல்லாத ஒரு பிள்ளை இன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே பேராசிரியராக பணியாற்றி 25 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறேன். முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன். உலகமெல்லாம் சுற்றி வருகிற பேச்சாளராக இருக்கிறேன்னா என்னால் முடியுதுன்னா உங்களால் முடியும் தானே? அதை சொல்றதுக்கு தான் வந்தேன், வேற எதுவுமே கிடையாது. Very easy, very simple. But to understand the simplicity is not easy. இந்த எளிமையை புரிந்து கொள்வது அவ்வளவு சுலபம் இல்லை. நான் பேசி முடிக்கிறேங்க. இவ்வளோ பெரிய ஆளுங்க, நான் சொல்ற சும்மா இல்லை, உண்மையா இவ்வளோ பெரிய ஆளு, கருப்பு அங்கி போட்டுக்கிட்டு தட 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 தடன்னு மேலே வராங்க. ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் நேரா வந்தாங்க. எல்லாரையும் கடந்து போய் என்னை பிடிச்சாங்க, கையை பிடிச்சிட்டாங்க. What is your name? Name, name. Parveen Sultana. Sultana.
What a voice and what a splendid speech. I'm spellbound. I don't know what and all you spoke, but the way you deliver your speech is, I am speechless. அப்படின்ட்டு கருப்பின பெண்ணுங்க கட்டி பிடிக்குது என்ன. நமக்கு வணக்கம் சொல்லி தானே பழக்கம். நான் மிரள்றேன். அவ விட்டுடுச்சு என்ன. விட்டுட்டு you have email ID அப்படின்ச்சு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, பொழைக்க தெரியும். இமெயில் ஐடி வச்சிருக்கேன். Yes, give. You know English to speak? அப்படியே அவளை பார்த்துருந்தேன். நான் இங்கிலீஷ் தெரியும்னு அர்த்தம் ஆகிடும்ல, அவன் சொன்னதை புரிஞ்சுக்கிற மாதிரி இடம்லாம் அவளையே பார்த்துட்டு இருந்தேன். Doesn't matter, give me your email ID அப்படின்ச்சு. இமெயில் ஐடியை வாங்கிட்டு போயிட்டுச்சு. என் தம்பி தான் இமெயில் எல்லாம் பார்த்து சொல்லுவான். பார்த்தா அந்த அம்மா வேற யாரும் இல்லை, அந்த அம்மா பேர் ஆஞ்சலோ வில்லியம்ஸ். அவங்க யாருன்னா அமெரிக்கன் கவுன்சிலில் வைஸ் கவுன்சில் ஜெனரல். அவங்க தான் இப்படி பண்ணியிருக்காங்க. என்ன கூப்பிடுறாங்க இன்டர்வியூவுக்கு. ஏன்னா உலகம் எல்லாம் 16 நாடுகள் கலந்து கொள்ளுகின்ற தலைமைத்துவ பயிற்சி மாநாட்டில் இந்தியாவிலிருந்து அனுப்புவதற்காக என்ன அந்த அம்மா புள்ளி வச்சிருச்சு. இது நடக்குது 2001. சரி, நான் தம்பி சொன்னான், உன்னை கூப்பிடுறாங்க அக்கா, எங்கன்னு கேட்டேன். அமெரிக்கன் கான்சுலேட் கூப்பிட்றோம். ஐயோ எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாம தான் போறியா, சும்மா போயிட்டு வா, பாஸ்போர்ட்டை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நேராக வியாழக்கிழமை அன்னைக்கு பாஸ்போர்ட் கொண்டு போகிறேங்க. கொண்டு போய் அந்த கவுண்டரில் கொடுக்குறேன். கவுண்டரில் வாங்கி அந்த doctor Sultana, everybody is waiting for you, please go coming அப்படின்ச்சு. உள்ளே போன உடனே 1008 செக்யூரிட்டிக்கு அப்புறமா ஒரு அம்மா இங்கிலீஷில், அதுவும் என்ன English, American English, doctor Sultana, you take right, go straight and turn left, there will be a conference hall, get inside, everybody is waiting for you, all the best அப்படின்ச்சா. எனக்கு அது லெஃப்ட் ரைட்டுன்னு சொன்னது புரிஞ்சிருச்சு. அப்படியே போனால் அது அங்கே தான் போகுது அந்த ரோடு, வேறு எங்கேயும் போகல. நேராக போய் உள்ளே போகிற 7 பேர் உட்காந்துருக்கான், 7 பேர் வெள்ளைக்காரன். டாக்டர் சுல்தானா கமின். மனசு சொல்லுதுங்க போவாத, திரும்பி போயிடுன்னு. புத்தி சொல்லுது போ, சந்தி பரவாயில்ல. நல்லா நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு சொல்கிறேன், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், வாழ்க்கையில் வாய்ப்பு வருகின்ற பொழுது மனம் சொல்வதை கேட்காதீர்கள், புத்தி சொல்வதை கேளுங்கள். அது நம்மளை கரெக்டாக வழிகாட்டும், கரெக்டாக வழிகாட்டும். உள்ளே போய் உக்காந்துட்டேங்க. அவன் கேட்குறாங்க, Angela Williams said so many things about you, please tell us about yourself Doctor Sultana. நான் அப்படியே பார்த்தேன், எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் ஒரு விஷயம் சொல்லிட்டேன். இங்கே பாரு, நீ பேசுகிறது புரிகிறதே எனக்கு பெரிய விஷயம், நான் இங்கிலீஷில் பேசினா உனக்கு புரியாது.
இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்ச ஒரு ஆளை கொடு, நான் அதுக்கிட்ட பேசிக்கிறேன். கிருஷ்ணகுமாரின்னு ஒரு அம்மாவை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அவங்க கேள்வி கேட்குறாங்க, இது தமிழில் சொல்லுது, நான் அந்த தமிழில் சொல்கிறத நான் தமிழில் சொல்கிறேன், அது இங்கிலீஷில் சொல்லுது, அது இங்கிலீஷில் வாங்குது, என்கிட்ட தமிழில் சொல்லுது, நான் தமிழில் சொல்கிறேன், அது இங்கிலீஷில் சொல்லுது. இப்படியே போச்சுங்க முக்கால் மணி நேரம். எப்படி தெரியுமா வாயை பார்த்துட்டு இருந்தேன் நான். அர்ஜுனன் வந்து அம்பு வச்சுட்டு பார்த்தான்ல, எதுவும் தெரில, கிளீன் கண்ணு மட்டும், அப்படி கிருஷ்ணகுமாரி வாய் மட்டும்தான் தெரிஞ்சுது எனக்கு. அதுங்க வாய், இது வாய், இது வாய், இது. அவங்க சொல்லிட்டாங்க, we are very happy about your presence Doctor Sultana, we would like to meet you again next week. இந்த மாதிரி 4 வருஷம் நடத்த நானுங்க இன்டர்வியூவை. 2005 ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் US எனக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குது. வேர்ல்டு லெவலில் 16 நாடுகள் கலந்து கொள்ளுகின்ற அந்த பயிற்சி பட்டறைக்கு, leadership programme, religion and community ப்ரோக்ராம்க்கு இந்தியாவிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறீர்கள். 24 நாள் 8 ஸ்டேட்ஸ். அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்கிலீஷ்னா என்ன, க்ரூமிங்னா என்ன, நாகரீகம், அவர்கள் மேற்கத்திய நாகரீகம்னா என்ன, மேற்கத்திய விஷயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்பதனை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த அன்னைக்கு நான் ஸ்டார் பிரைஸ் வாங்கிட்டேன். ஒரு நாட்டை சேர்ந்தவர், அந்த எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்ல விருப்பப்படலை, அவர் ஸ்டார் வாங்கவே இல்லை. 16 பேர்ல 15 பேர் வாங்கிட்டோம். ஒருத்தர் லீடர்ஷிப்க்கு வாங்கவே இல்லைங்க, கடைசி வரைக்கும் வாங்கல. அவர் தவற விட்ட இடம் என்னன்றது மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது விழிப்புடன் இருத்தல், எது தவறோ அது தவறு என்று சுட்டி காட்டுதல், எது சரியோ அதை பாராட்டுதல், அந்த வினாடியில உள்வாங்கி வைத்துக் கொள்ளுதல். இந்த குணம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். நான் கற்றுக்கொண்டது எனக்கு முன்னால் ஏதாவது சர்வ் பண்ணும் பொழுது அது என்னன்னு கேட்கறதுக்கான தகுதி உரிமை எனக்கு உண்டு. விஷமா வச்சிருவாங்க தின்னு அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. நான் கற்றுக்கொண்டது, நான் சில விஷயங்கள் ஹலால் தான் சாப்பிடுவேன், நான் ஹராம் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஹராம் எது ஹலால் எது நான் கேட்டால் தானே எனக்கு தெரியும். கேள் என்கிறது, கேட்டு சாப்பிடுவேன். பல விஷயங்கள் சொல்றேன் நான், டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் சொல்றேன். கடைசியா அந்த ஆள் ஏன் லீடர்ஷிப் வாங்கலைங்கிறதுக்கு அன்னைக்கு நடந்த ஒரு விஷயத்த சொல்றேங்க. ராத்திரிங்க அடுத்த நாள் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புறாங்க. ராத்திரிக்கு அவருக்கு வாய்ப்புங்க, லீடர்ஷிப் குவாலிட்டியில் அவர் ஸ்டார் வாங்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட். அந்த ஆள் வாங்கலை. என்ன தெரியுமா, அன்னைக்கு சாயந்தரம் எங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்க என்ன சாப்பிட போறீங்கன்னு. நாங்கெல்லாம் ஒவ்வொரு சாப்பாடு சொன்னோம். அவர் வந்து இடியாப்பமும் மீன் குழம்பும் சொன்னார், ஸ்ட்ரிங் ஹாப்பர் அண்ட் மீன் கறி, ஃபிஷ் கறி. ஆனால் அவருடைய ரூம்க்கு சப்பாத்தியும் சிக்கன் கறியும் தான் போயிருக்கு. அவன் நிற்கிறான், சர்வர் கேமரால காட்டுறாங்கங்க, நிற்கிறான். Sir may go, you can check your meal. திறந்து பார்க்குறாரு, மறுபடியும் திறந்து பார்க்குறாரு. ஓகே கோ அப்படின்ட்டார்.
இதை காட்டிட்டு அவங்க சொன்னாங்க, அந்த லீடர் சொன்னாங்க, நீ நினைப்பது உனக்கு முன்னால் வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை என்று கேட்பதற்கான உரிமை யாருக்கு இருக்கிறதோ, யாருக்கு அந்த தைரியம் இருக்கிறதோ அவர்கள்தான் தலைவர்களாக வர முடியுமே தவிர எல்லாவற்றையும் அக்செப்ட் பண்றவங்க இருக்காங்கல்ல, நமக்கு அப்படி ஒரு மரபு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அக்செப்ட் பண்ண, don't accept, agree, agree பண்ணுங்க. பல நேரங்கள்ல அக்ரி பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணாதீங்க. பல நேரங்கள்ல அக்செப்ட் பண்ணுங்க, அக்ரி பண்ணாதீங்க. இந்த வித்தியாசம் நமக்கு தெரிய வேண்டும். வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுகின்றவர்கள், விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் தான் உலகை சந்திக்கிறார்கள். நீங்களும் சந்திக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். இப்படி சொல்லி என் பேச்சை நிறைவு செய்கிறேன். நான் சிட்டுக்குருவியாகத்தான் வலம் வந்தேன். இன்றைக்கு சிறகு விரிக்க விரிக்க தெரிந்து கொண்டேன், நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி, பறந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள், நீங்களும் ராஜாளிகள் தான். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தைய வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற, வானம் காத்திருக்கிறது. இலக்கே விளக்கு. நன்றி, வணக்கம்.
சிங்காரத் தென்றல் நடையும் பொங்கு கடற் நடையும் கதிரவன் எழுந்து வர விடிந்திடும் காலை காரிருள் மறைந்துவிட மலர்ந்துவிடும் சோலை உதயமோ பனித்துளியின் இமைதனை திறக்கும் இதயமோ வான்வெளியில் சிறகினை விரிக்கும் சிறகினை விரித்துச் சிட்டு செவ்வான விளிம்பை தொட்டு பறப்பது போலே நெஞ்ச பரப்பிலே பறந்து நிற்கும் ஆழ்கடல் அலைபோல் மெல்ல அடிகளை வருடிக்கொண்டு வாழ்கின்ற சுகங்கள் எல்லாம் உங்கள் வாசலின் ஓரம் வரவேண்டும் என்பதற்காக கிளாரா சொன்னதை ராஜாளியாக சிறகு விரித்து உலகத்தை வலம் வந்ததை சொல்லி நம்மையெல்லாம் உயரத்திற்கு அழைத்துச் சென்ற பேராசிரியர் முனைவர் திருமிகு பர்வீன் சுல்தான் அவர்களை வரவேற்று நன்றியுரை வழங்குவதற்காக நமது மாவட்ட ஊராட்சி செயலர் அவர்களை உங்கள் சார்பாக அழைக்கிறேன்.
1.5 மணி நேரமாக நம்ம எல்லோரையும் இருக்கையிலே கட்டி போட்டிருக்கக்கூடிய நம்முடைய முனைவர் அவர்களுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய பேச்சில் நாம் புரிந்து கொண்டதெல்லாம், இலக்கு என்பது நம்முடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடியதுதான்.
அதை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நாம் அதை அடைய முடியும் என்ற விஷயத்தை சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்னாடி கூட்டங்கள் வந்து ஒரு சலசலப்போட அங்கே இங்கேயுமா போகிறது வரதுமா இருந்தது. உங்கள் முனைவர் அவர்கள் அவங்க உரையாற்ற தொடங்கும் பொழுது எங்கேருந்து தான் அவ்வளோ கூட்டம் வந்து அமர்ந்தாங்கன்னே தெரியல. முதல்ல கூட எங்களுக்கு இதாக இருந்துச்சு, கூட்டத்தில் ஆள் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி. ஆனால் வந்து அவங்க வந்து பேச்சை துவங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அரங்கு நிறைந்த நிகழ்வுகளாக இருந்தது. அந்த புத்தக அரங்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இல்லை, எல்லாம் வந்து இங்கே வந்து உட்காந்து அவங்க முனைவருடைய பேச்சை வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழல் உருவானது. உண்மையிலே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு ஞாயிறு பொழுதினை, ஒரு விடுமுறை நாளினை ஒரு அரசு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சியிலே ஒரு அருமையான கருத்துரையினை நாம் முனைவருடைய உரைவீச்சின் மூலமாக நாம் இன்று கேட்டிருக்கிறோம். அந்த நிகழ்வினை வழங்கிய, அந்த உரைவீச்சினை வழங்கிய நம்முடைய முனைவருக்கு நமதுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையான ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட ஊரக வளர்ச்சியினுடைய திட்ட இயக்குனர், ஒட்டுமொத்தமாக இந்த முதல் நாள் நிகழ்வினை வழங்குவதற்கு ஊரக வளர்ச்சித்துறைக்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து கொண்ட அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தற்போது பேராசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வாழ்த்துகள். எடுத்து சுவைத்தது போல் என் நாவில் பட்டெழுந்த தமிழாய், கட்டெடுத்த மேகங்கள் கடல் நீர் குடித்தெழுந்து விட்டவிழ்ந்து போனது போல், விண்தொட்ட விண்விட்டு மண்தொட்ட மலை துளிகளாய், கொத்தெடுத்த கோவை பழவுதடு தான் திறந்து முத்தெடுத்த முன்வைத்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக பேச வந்திருக்கின்ற பூவின் குணமெடுத்து புயலின் தினமெடுத்து போதை கவி படித்த பாவலனாய், பூவின் குணமெடுத்து புயலின் தினமெடுத்து போதை கவிபடித்த பாவலனாய் மனத்தீவின் அலைக்கரத்தில் திக்கட்டிலும் புகழ் பரப்பும் மாணவர்களுக்காக கட்டுக்குட்பட மறுக்கின்ற சிட்டுக்குருவிகளாய் மைதானத்தில் திரிந்து சிறக்கின்ற மாணவர்களை தன்னுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் உற்சாகப்படுத்துகின்ற கல்வியை எவ்வாறு படிக்க வேண்டும் என்பதை தமிழகம் முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் சென்று உற்சாகமாக பேசி மாணவர்களை எழுச்சி மிக்கவர்களாக மாற்றுவதில் வல்லவர். பேச்சரங்கில் அவருடைய பேச்சு தொடங்கிவிட்டால் கழுதையும் கவி கேட்கும், கழுதையும் புலியும்னு அவர் ஒரு பேச்சை நான் யூடியூப்பில் பார்த்தேன். ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து வைத்து கழுதைகளோடு பேசாதீர்கள் என்று சொல்லிவிட்டார். அப்போ சின்ன சின்ன செய்திகள். எனக்கு கூட டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுன்னு ஒன்று கொடுத்தாங்க. என் பேர் முத்தழகு, திருமதி முத்தழகுன்னு போட்டான். காலையில் ஒரு பத்திரிகையாளர் எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் வாழ்த்துகள்னு. டேய், முத்தழகுங்கிறது மருது சகோதரருடைய தளபதி பேர். அவர் எப்படி அந்த படத்தில் தமிழ் பேசுவார் தெரியுமா? எரிமலையாய் சுடுதனலாய் இயற்கை கூத்தாய் இனமுணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் பெற்ற தாயையும் பிறந்த பொன் நாட்டையும் உற்ற பெருமையும் உயர்ந்த மரபையும் கொற்ற குடையும் கட்டி காக்கும் மரபில் வந்தவர்கள் நாங்கள் என்று தஞ்சமென்று வந்தவரை தலை கொடுத்தும் காப்பது எங்கள் கடமை என்று பேசுகின்ற முத்தழகு என்ற பெயரை திருமதி முத்தழகுன்னு கூப்பிடுறையா அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த பேர்ல தமிழ் என்பது இப்போது நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் தமிழ் அவர் நாவில் தத்தி குதித்தாடும் தங்கமயில் தோகையிலே வந்துதித்த கதிரவனை வாங்கி ஒளிர்கின்ற அம்பிரையின் நிலவுகளாய் அம்பொற் காசுகளாய் பூத்து கிடக்கின்ற பூவாடை காடுகளில் காத்து கிடக்கின்ற கவிஞர் மன தேடுதலில் முத்தாய் மரகதமாய் முத்தமிழாய் முக்கணியாய் முந்துதமிழ் சர்க்கரையாய் உங்களோடு பேச வந்திருக்கிறார். அவருக்கு தற்போது பூங்கொத்து கொடுத்து மரியாதை செய்யப்படுகிறது. அவருக்கு பரிசுகள் வழங்கி அவருக்கு பாராட்டுகள் பரிசு மழையாய் இங்கே குவிந்து கொண்டிருக்கிறது. அவரை இந்த மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் இந்த மன்றம் மகிழ்ச்சி அடைகிறது.
காளையம் பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளி பிழம்பாய் இந்த மன்றம் மகிழ்ச்சியில் திளைப்பதற்காக தன்னுடைய பேச்சை இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறார். தமிழ் என்பது கேட்க கேட்க தின்ன தின்ன திகட்டாத முக்கனியின் சாரெடுத்து முத்தமிழில் தேனெடுத்து உங்கள் செவிகளில் வார்த்து வழங்கக்கூடியவர். வானத்து நீளத்தை வட்டில் வடித்து நிலவின் ஒளியில் நித்திலத்தை பிசைந்து முல்லை மலரின் மென்மையை தோய்த்தெடுத்து வானவில்லின் வர்ண ஜாலங்களை வார்த்தைகளாய் வார்த்தெடுத்து அதை கோர்த்தெடுத்து கொடுப்பதில் வல்லவராக விளங்குகின்றவர் இங்கே மன்றத்தின் முன்னால் உங்களோடு இருக்கிறார். அவருக்கு வாழ்த்துகள். ஏன்னா தமிழ்ங்கிறது என்னன்னா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு பாட்டு சொன்னப்ப இந்த மன்றம் உலுக்கி விழுந்தது. ஏழுமே கடலும் உலகேழும் ஏழுமே அவை சூழும் மேல்மலை தொடர்ந்த சூழல்வாய் வாழும் ஏழையர் சிறு வழிக்கு வாழமர் தாழுமே ராகவன் தனிமை தையலீர் பார் என புனல் என பவனம் வான்கனல் பேரனை தவையும் முனியில் பேருமாய் காரண கரியவ கமல கண்ணனை யாரென கருதி இவர் ஆள்கின்றீர் மிடைந்த பேர் அண்டங்கள் மேல் கீழ் என உடைந்து போம் ஐன் முதல் உயிரும் தீயுமால் என்று அதிர வைக்கின்ற தமிழ், மென்மையான தமிழ் ஒன்று இருக்கிறது. ஆக தமிழை எளிமையான வார்த்தைகளால் கேட்பவரை தன்னுடைய எண்ண சிம்மாசனத்தில் குவிந்து கிடக்கும் கற்பனை பறவைக்கு இன்னும் இரண்டு ரெக்கை கட்டிவிட்டு கேட்பவரை தன் பேச்சாற்றலால் ஈர்த்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பேசுகின்ற ஆற்றல் படைத்தவர் திருமதி பர்வீன் சுல்தானா அவர்கள். அவர்களை இந்த மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறது இந்த மன்றம். களங்காணும் போர் மறவர் கடலோசை சிறகடிப்பாய், கங்கை வெள்ள கவிநடையில் துள்ளி வரும் துடிதுடிப்பாய், காராரும் வான்வெளியில் கண்டெடுத்த கவிநிலவாய், சீராரும் தன்கடலில் சிறையிருந்த நித்திலமாய், ஆசை தவிர்த்து வந்த ஆனழகு சித்திரமாய், கேட்பவர்கள் மனம் கவரும் ஆசை தவிர்த்து வந்த ஆனழகு சித்திரமாய் பேசுகின்ற நா ஆற்றல் படைத்தவர் நமது முனைவர் திருமதி பர்வீன் சுல்தான் அவர்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு இலக்கே விளக்கு. விளக்குனா லைட்டு. அப்போ ஒரு மனிதன் வெற்றிக்கனியை தட்டி பறித்து சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில ரகசியங்கள் இருக்கிறது. எவனெல்லாம் கேவலங்களை தாங்கிக் கொள்கிறானோ அவன் கடைசியில் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கிறான் என்று என் ப்ரொஃபசர் பேராசிரியர் சொன்னது எனக்கு நினைவுக்கு வருகிறது. Whenever, wherever you feel humiliation experienced, you have to convert that into a stepstone to go ahead in the march of reaching the goal, because தற்போது இந்த புத்தக திருவிழாவிற்கு வந்திருக்கின்ற முனைவர் திருமதி பர்வீன் சுல்தான் அவர்களுக்கு நமது ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குனர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். இந்த மன்றத்தின் லோகோ வழங்கப்படுகிறது. வாசிப்போம் வான் தொடுவோம் என்ற.